It's about சினிமாவில் இந்த வீடியோ நம்ம நிமிஷம் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குக் வித் கோமாளி சீசன் 5ஓட அப்டேட்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம அந்த வகையில் இந்த வாரத்துக்கான ஒரு மெயின் டிஷ் இன்றைக்கி சண்டே குக்கிங்கில் என்ன நடந்தது அண்ட் யார் செஃப் ஆஃப் the week வாங்கினா அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் வந்து பார்த்துருவோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 5 பேர் இருக்காங்க வைல்ட் கார்டில் இருந்து வந்தவங்க. ஸோ அவங்களுக்கு வந்து கொங்கு ஸ்டைலில் வந்து ஒரு மெயின் டிஷ் பண்ணணும் அப்படிங்கிறதான் வந்து ஒரு டாஸ்க்கு. அதுக்காக வந்து அவங்களுக்கு ஒரு மணி நேரம் டைமு, 15 மினிட்ஸ் வந்து அந்த ஹிண்ட்ரன்ஸ் வந்து போட்டுக்கணும். அதில் 5 5 மினிட்ஸ் கேப் விட்டு விட்டு வந்து அந்த ஹிண்ட்ரன்ஸ் மாட்டுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஹிண்ட்ரன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு டிவி பெட்டி மாதிரி அதை வந்து குக்கு வந்து தலையில் மாட்டிக்கணும். குக்கு தலையில் மாட்டிகிட்டே தான் வந்து கோமாளிகளுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறது எல்லாமே வந்து பண்ண வைக்கணும். அந்த மாதிரி வந்து 15 மினிட்ஸ் கிட்ட வந்து அவங்க போட்டுக்கணும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த 15 மினிட்ஸை வந்து 5 நிமிஷம் மட்டும் வந்து ஒரு ஆஃபர் மாதிரி வந்து கொடுத்தாங்க. அட்வான்டேஜ் டாஸ்க் வின் பண்ண வசந்த் வஷிக்கு அவங்க 5 நிமிஷம் மட்டும் யூஸ் பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி. இன்னொரு அட்வான்டேஜ் இவங்களுக்கு என்ன அப்படின்னா, மற்ற டீமுக்கு எல்லாருக்குமே வந்து 3 பர்னரு, பட் இவங்களுக்கு மட்டும் சாரி மற்ற டீமுக்கு எல்லாம் 2 பர்னரு, இவங்களுக்கு மட்டும் 3 பர்னர் வந்து ஒரு அட்வான்டேஜ் மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து எல்லாருமே குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த ஒரு குக்கிங்கில் ஒரு எக்ஸ்ட்ரா நிறையா கமெண்ட் வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா 3 டீம் வந்து வாங்குறாங்க. ஸோ அதில் வந்து நம்ம ஜோயா, பூஜா, அதுக்கப்புறம் விடிவி கணேஷ் இவங்க வாங்குறாங்க. அதுக்கப்புறமா ஃபைனலாக வந்து அதை கால் பண்ணும்போது வந்து 2 பேரை தான் பெஸ்ட்டாக கூப்பிட்றாங்க. அதில் வந்து பூஜா அண்ட் ஜோயா வந்து இருக்காங்க. ஸோ ஃபைனலாக வந்து பூஜா அண்ட் ஜோயா வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்துக்கான ஒரு செஃப் ஆஃப் the வீக்காக வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஜோயாவுக்கு செம்ம ஹாப்பி. ஸோ ஜோயா வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் வந்து செஃப் ஆஃப் the week வாங்கினதில்லை அப்படிங்கிறனால அவங்க வந்து பார்த்திங்கன்னா கேட்டு வாங்கினாங்க, என்ன ஒரே ஒரு வாட்டி செஃப் ஆஃப் the week அப்படின்னு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அப்படி சொன்ன உடனே அவங்க செம்ம ஹாப்பியானதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து நடந்தது. ஸோ இன்னும் ஃபைனலிஸ்ட்டு அண்டு இன்னொரு ஃபைனலிஸ்ட்டு அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு ட்விஸ்டெல்லாம் வந்து நடந்தது. அது என்ன அப்படிங்கிறது நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன், மறக்காமல் வந்து பாருங்கள். ஸோ இதே மாதிரி எல்லா குக் வித் கோமாளி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is by.